Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம tntet paper one வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இது வந்து எனக்கு வந்து கொஸ்டின் புக்லெட் சீரிஸ் வந்து டி அப்படிங்கிறத வந்து இப்போ நான் உங்களுக்கு ஆன்சர் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்க, ஹோல்பர்க்கின் ஒழுக்க வளர்ச்சி அப்படிங்கிறது மூணு. ரெண்டாவது இரண்டு வாக்கியங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இது வந்து கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. இந்த மொழி வளர்ச்சி அடையும் போது அறிதல் திறன் வளர்ச்சி அடைகிறது. மொழி வளர்ச்சி அறிதல் திறன் தொடர்புடையது. இந்த மாதிரி இந்த இருக்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஏ. நெக்ஸ்ட்டு, கீழ் கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் அறிவு உருவாக்க கற்றலை விளக்கும் சரியான கூற்று எது அப்படின்னா அது ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் வந்து இந்த கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் பாருங்க, குழந்தைகளின் தனிப்பட்ட செயல்பாட்டில் ஈடுபாட்டு ஈடுபாட்டாலும் விளையாட்டு பொருட்களை பரிமாறிக்கொள்வது மற்றும் ஒருவர் மற்றவரின் நடத்தையினை விமர்சிக்கும் நடைமுறையானது தொடர்புடைய விளையாட்டு. நெக்ஸ்ட் வந்து தனி மனிதன் ஒருவன் தன் சூழ்நிலையில் எவ்வாறு செயல்படுகிறான் என்பது இவ் இவ்வொருங்கமைப்பின் தன்மையை பொறுத்ததாகும். இத்தகைய உடல் மனப்பான்மை ப மனப்பண்புகளில் தனிப்பட்ட ஒருங்கமைப்பு உருவானது ஆளுமையாகும். இப்ப இந்த இதுக்கு வந்து ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் வருங்க, பட்டியல் ஒன்று பட்டியல் ரெண்டு இதை வந்து பொறுத்துக. இதுக்கு வந்து ஆப்ஷன் வந்து பி. நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. நைன்த் கொஸ்டின் பாருங்க, இதுக்கு ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்து பத்தாவது கருத்து உருவாக்கத்தின் செயல்முறை நிலைகள் அப்படிங்கிறது ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் பதினொன்றாவது கொஸ்டின் வந்து ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் பன்னெண்டாவது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்து பதிமூணாவது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் வந்து பதினாலாவது கொஸ்டின் பாருங்க, பதினாலாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி. அடுத்து பதினாறுக்கு வந்து ஆப்ஷன் சி. பதினேழாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு பதினெட்டாவது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் டி. பத்தொம்போதாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி. இருபதாவது கொஸ்டின் பாருங்க, இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் வந்து சி. நெக்ஸ்ட்டு இருபத்தி ஒன்றாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி. உங்களுக்கு வந்து புக்லெட் சீரீஸ் நம்பர் மாறி இருக்கும். அண்ட் இந்த கொஸ்டினை பார்த்துட்டு என்ன ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க பார்த்து. அடுத்து இருபத்தி மூணாவதுக்கு ஆப்ஷன் சி. அடுத்து இருபத்தி நாலாவது வந்து ஆப்ஷன் ஏ. இருபத்தி அஞ்சுக்கு வந்து ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு இருபத்தி ஆறுக்கு வந்து ஆப்ஷன் பி. சமூக புன்னை அப்படிங்கிறது பிற பிறப்பு முதல் ஆறு மாதங்களில் வந்து. அடுத்து ஆப்ஷன் இருபத்தி ஏழுக்கு வந்து ஆப்ஷன் ஏ, கூற்று காரணம் இரண்டுமே சரி. அடுத்து இருபத்தி எட்டாவதுக்கு ஆப்ஷன் பி.
நெக்ஸ்ட் பாருங்க, இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டினுக்கு வந்து இதுக்கு வந்து ஆன்சர் சி, கூற்று ஒன்று மற்றும் கூற்று ரெண்டு ரெண்டுமே சரி. நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் வந்து பி. முப்பதாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ். தமிழ் வந்து மற்போர் அப்படின்றத பற்றி புறநானூற்றில் சொல்லியிருப்பாங்க, ஆப்ஷன் சி. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. அடுத்து முப்பத்தி மூணாவது கொஸ்டினுக்கு டாக்டர் சலீம் அலி. முப்பத்தி நாலாவது கொஸ்டினுக்கு வந்து கதை. அடுத்து ஒரு இந்த கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இந்த முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டினுக்கு வந்து கூற்று சரி, காரணம் வந்து தவறு. அடுத்து முப்பத்தி ஆறாவது கொஸ்டினுக்கு சிலப்பதிகாரம். தமிழ்நாடு என்ற சொல் முதலில் ஆளப்பட வந்து சிலப்பதிகாரத்தில் வஞ்சிக்காண்டத்தில் சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாரதி நா இது பாரதி நாள் இன்றடா பாட்டு சேர்த்து ஆடடா அப்படின்னு சொன்னது வாணிதாசன். அடுத்து பொறுத்துக. இந்த பொறுத்துக அப்படின்றதுக்கு ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்து நாற்பதாவது கொஸ்டினும் கூற்று காரணம், இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் பாருங்க, நாற்பத்தி ஒன்று இலக்கண அடிப்படையில் சொற்கள் நான்கு வகைப்படும். அடுத்து நாற்பத்தி ரெண்டு வாக்குண்டாம் என்று அழைக்கப்படுவது மூதுரை. அடுத்து இந்த பாடல் ஒரு பாடல் வரி கொடுத்து கேட்டிருக்காங்க. இந்த பாடல் வரி யார் சொன்னது அப்படின்ற மாதிரி ஆசிரியர் வந்து புரட்சி கவிஞர் பாரதிதாசன். நாற்பத்தி மூணுக்கு சி டி. அடுத்து நாற்பத்தி நாலு கூற்று காரணம். இந்த கூற்று காரணத்துக்கு வந்து கூற்றும் சரி காரணமும் சரி நாற்பத்தி நாலுக்கு. நெக்ஸ்ட் திருக்குறள் பெருமையை உலகறிய செய்தவர் G U Pope, option D. Next நாற்பத்தி ஆறாவதுக்கு வந்து ஆப்ஷன் சி. நாற்பத்தி ஏழாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி. நாற்பத்தி எட்டாவதுக்கு ஆன்சர் பிசிராந்தையார், ஆப்ஷன் சி. அடுத்து நாற்பத்தி ஒன்பதுக்கு ஆப்ஷன் ஏ, கூற்று சரி காரணம் தவறு. யான் அப்படிங்கிறது தன்மை பன்மையை குறிக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. இது வந்து கா காரணம் தவறு. இது கொஞ்சம் டவுட்டில் தான் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஆன்சர் கரெக்டாக தெரிஞ்சுது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஐம்பதாவது கொஸ்டின். ஐம்பதாவது கொஸ்டினுக்கு மாசு அப்படிங்கிறதுக்கு வந்து தூய்மை ஏ, ஆப்ஷன் ஏ வந்து சரி. பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க ஐம்பத்தி ஒன்று. ஐம்பத்தி ஒன்றுக்கு வந்து ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் வந்து ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு டி. நெக்ஸ்ட் ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின் த தமிழ் மூவாயிரம் அப்படிங்கிறது திருமந்திரம். அடுத்து ஐம்பத்தி நான்கு வந்து திரி திரிசொல் பி. அடுத்து ஐம்பத்தி ஐந்தாவது கொஸ்டின் வாயில்கள் அப்படிங்கிறது அரண்மனை அரண்மனை வாயில்கள். அடுத்து ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டினுக்கு வந்து அடுக்கு தொடர். ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின் அப்படிங்கிறது திருக்குறளில் வந்து இடம்பெற்றிருக்கும். அடுத்து ஐம்பத்தி எட்டுக்கு வந்து பாளையங்கோட்டை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படுகிறது. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருக்கின்றன. இது வந்து ஆப்ஷன் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு வந்து சொல்லுங்கள். நான் வந்து ஆப்ஷன் ஏ அப்படின்னு போட்டிருந்தேன், சரி அப் ரெண்டுமே சரி அப்படின்னு. இது ஆப்ஷன் தெரிஞ்சிருந்தால் எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள்.
அடுத்து ஐம்பத்தி ஒன்பதுக்கு வந்து தந்தை பெரியார், அப் ஐம்பத்தி ஒன்பது சி. அடுத்து அறுபதாவது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் வந்து ஏ, ஏ வந்து சரியான பதில். நெக்ஸ்ட்டு இங்கிலீஷ், இங்கிலீஷில் இருக்கிறதுக்கு ஆன்சர் கீ பார்க்கலாம். சிக்ஸ்த்து ஒன்னுக்கு வந்து obey C. Next sixty two வந்து மார்வலஸ், ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதுக்கு வந்து அறுபத்தி மூணாவதுக்கு வந்து ஆப்ஷன் வந்து பொசசிவ் அட்ஜெக்டிவ் கேட்டிருக்காங்க, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், அறுபத்தி நாலாவதுக்கு spoken written, option B. Next அறுபத்தி அஞ்சாவது கொஸ்டின் ஃபாக்ஸுக்கு வந்து ஃபெமினன் கேட்டிருக்காங்க, அது வந்து விக்சன், ஆப்ஷன் பி. அடுத்து அறுபத்தி ஆறுக்கு வந்து இது வந்து அட்ஜெக்டிவ், ஆப்ஷன் டி. அறுபத்தி ஏழுக்கு வந்து ஹார்டிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவோம், இது வந்து ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு ஒரு மேட்ச் வந்து கொடுத்துருக்காங்க, இதுக்கு வந்து ஆப்ஷன் வந்து சி. அடுத்து இது sisters in law, option C. அடுத்து எழுபதுக்கு வந்து மேட்ச்சு, இது வந்து ஆப்ஷன் வந்து சி, இது வந்து ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் வந்து எழுபத்தி ஒன்றாவதுக்கு வந்து ரைமிங் ஸ்கீம் கேட்டிருக்காங்க, ஏஏபிபி, ஆப்ஷன் வந்து சி. அடுத்து வந்து S V O C, my father presented me a watch அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இது எஸ்விஓசி. எழுபத்தி ரெண்டுக்கு ஏ. அடுத்து எழுபத்தி மூணாவது கொஸ்டின் வந்து மார்க் ட்வைன் சொல்லியிருப்பார், இதை பற்றி மார்க் ட்வைன் சொல்லியிருக்காங்க, ஆப்ஷன் வந்து சி. நெக்ஸ்ட் வந்து எழுபத்தி நாலுக்கு வந்து மோஸ்ட் ஸ்டூடெண்ட், இது மோஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு எழுபத்தி அஞ்சு வந்து how often did he drink coffee, இதுதான் ஆன்சர். ஆன்சர் வந்து பி, எழுபத்தி அஞ்சுக்கு ஆப்ஷன் பி. அடுத்து எழுபத்தி ஆறுக்கு வந்து பட், ஆப்ஷன் ஏ. அடுத்து எழுபத்தி ஏழுக்கு பாருங்கள், எழுபத்தி ஏழுக்கு வந்து எது பஞ்சுவேஷன் கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க, டி தான் ஆப்ஷன் வந்து டி கரெக்ட். அடுத்து எழுபத்தி எட்டுக்கு வந்து இந்த ரீஅரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க, இந்த சென்டென்ஸ்லாம் கரெக்ட் ஆர்டரில், ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்து அப்ட்ராக்ட் நவுன் வந்து இது பண்ண சொல்லியிருக்காங்க. அப்ட்ராக்ட் நவுன் அப்படிங்கிறது வந்து ஹாப்பினஸ், ஹாப்பினஸ் அப்படிங்கிறது தான் இது வந்து ரைட் ஆன்சர் சி. நெக்ஸ்ட்டு எண்பதாவது கொஸ்டினுக்கு வந்து has been studying, she has been studying since the morning அதுதான் வரும். அடுத்து எண்பத்தி ஒன்றாவதுக்கு வந்து அனபோரா, ஆப்ஷன் சி. எண்பத்தி ரெண்டுக்கு வந்து ஆப்ஷன் வந்து பி, கோஆர்டினேட் அப்படின்றது தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு எண்பத்தி மூணு வந்து ஸ்பெக்ஸ், ஸ்பெக்ஸ் தான் கரெக்டு, சி, ஆப்ஷன் சி. அடுத்து ராகுல் has been batting well since the twenty fifth over, eighty ஃபோருக்கு வந்து சி, ஆப்ஷன் வந்து சி. அடுத்து எயிட்டி ஃபைவ்க்கு வந்து you will come early to school tomorrow கேட்டிருக்காங்க, இது வந்து ஓன்ட் you அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். எயிட்டி ஃபைவ்க்கு டி.
நெக்ஸ்ட்டு எயிட்டி சிக்ஸ்க்கு வந்து ஆப்ஷன் வந்து சி. எயிட்டி செவனுக்கு வந்து ஆப்ஷன் வந்து ஏ. போத் ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டு தான், போத் ரெண்டுமே வந்து கரெக்டு தான். அடுத்து எண்பத்தி எட்டுக்கு வந்து கன் கான்ட்ராக்ஷன் ஆப்ஷன் வந்து சி. நெக்ஸ்ட்டு எண்பத்தி ஒன்பதுக்கு வந்து மேட்ச் கொடுத்துருக்காங்க. இந்த மேட்சுக்கு வந்து ஆப்ஷன் வந்து டி தான் கரெக்டு. அடுத்து தொண்ணூறாவதுக்கு வருங்க. தொண்ணூறாவது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்டேட்மெண்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து incorrect, but statement second வந்து கரெக்டு, option D. Next வந்து மேக்ஸு ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் வந்து லெவன் பி, செகண்ட் கொஸ்டினுக்கு ஏ. அடுத்து தேர்ட் கொஸ்டினுக்கு வந்து அறுபத்தி ஒன்பது பி. தொண்ணூற்றி நாலுக்கு வந்து தொண்ணூற்றி நாலாவது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் ஏ ஒன்று. அடுத்து தொண்ணூற்றி அஞ்சாவது கொஸ்டினுக்கு பாருங்கள். தொண்ணூற்றி அஞ்சாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் வந்து சி. அடுத்து தொண்ணூற்றி ஆறாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி. தொண்ணூற்றி ஏழாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு தொண்ணூற்றி எட்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி. தொண்ணூற்றி ஒன்பதாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் புதன்கிழமை டி. அடுத்து நூறாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. சி தான் வந்து ஏறு வரிசையில் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்து நூற்றி ஒன்றாவது கொஸ்டினுக்கு பி. நூற்றி ரெண்டாவது கொஸ்டினுக்கு அஞ்சு டெசிகிராம்ங்கிறது தான் கரெக்டு. எது பெரியதுன்னு கேட்டிருக்காங்க, அஞ்சு டெசிகிராம். நூற்றி மூணுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு ஆப்ஷன் வந்து டி. நூற்றி நாலுக்கு வந்து முப்பது டிகிரி டி தான் வந்து ஆன்சர். அடுத்து நூற்றி அஞ்சாவதுக்கு வந்து ஒன்று ஆப்ஷன் ஏ. நூற்றி ஆறுக்கு வந்து ஆப்ஷன் பி. அடுத்து நூற்றி ஏழாவது கொஸ்டினுக்கு வந்து கூற்று காரணம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆப்ஷன் சி. கூற்றும் சரி காரணமும் சரி, கூற்று ஒன்று ரெண்டுமே சரிதான். அடுத்து நூற்றி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. இது வந்து ஆப்ஷன் பி இரநூத்தி பத்து நூற்றம்பது. அடுத்து நூற்றி ஒன்பதாவது கொஸ்டினுக்கு பின் வளைகோணம் அப்படின்னு வரும், ஆப்ஷன் வந்து பி. நெக்ஸ்ட் நூற்றி பத்தாவது கொஸ்டினுக்கு forty five degree C, option C. நூற்றி பதினொன்றுக்கு வந்து ஆப்ஷன் ஏ. நூற்றி பன்னெண்டுக்கு வந்து ஆப்ஷன் பி. நூற்றி பதிமூணாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி. நூற்றி பதினாலாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. நூற்றி பதினஞ்சாவது கொஸ்டினுக்கு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று சரி, ஆனால் கூற்று வந்து செகண்ட் செகண்ட் வந்து சரி, கூற்று ஒன்று வந்து தவறானது, அப்போ ஆப்ஷன் டி. அடுத்து நூற்றி பதினாறாவது கொஸ்டினுக்கு ஏ, கனசதுரங்களின் விளிம்புகளின் எண்ணிக்கை பன்னிரெண்டு. அடுத்து நூற்றி பதினேழாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. நூற்றி பதினெட்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி. நூற்றி பத்தொன்பதாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆன்சர் வந்து ஏ. நூற்றி இருபதாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஏ. அடுத்து வந்து இவிஎஸ், இவிஎஸ்ல இருக்கிறதுக்கு வந்து ஆன்சர் பார்க்கலாம். இது நூற்றி இருபத்தி ஒன்றாவது கொஸ்டினுக்கு வந்து டி. நூற்றி இருபத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு மார்ச் வந்து தேர்டு டி. நூற்றி இருபத்தி மூணாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. நூற்றி இருபத்தி நாலாவது கொஸ்டினுக்கு ஜெய்ப்பூர் சி.
நூற்றி இருபத்தி அஞ்சாவது கொஸ்டினுக்கு option -D. நூற்றி இருபத்தி ஆறாவது கொஸ்டினுக்கு option -B. நூற்றி இருபத்தி ஏழுக்கு வந்து உத்திரமேரூர் option A. நூற்றி இருபத்தி எட்டுக்கு வந்து தொகுதி முட்தோலிகள் இருக்கும். இந்த கொஸ்டினுக்கு option -D. Next நூற்றி இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள், டி, option -D. Next நூற்றி முப்பதாவதுக்கு பதங்கமாதல் சி. நூற்றி முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டினுக்கு ஆக்சிஜன், ஆக்சிஜன் தான் கரெக்டு. நெக்ஸ்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டாவதுக்கு இதுக்கு வந்து இந்த கொஸ்டின் பார்த்துக்கோங்க. அந்த கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் வந்து கூற்று சரி, ஆனால் கூற்று ரெண்டாவது வந்து தவறு, option C. அடுத்து நூற்றி மூணும் வந்து கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இது வந்து option A. நூற்றி முப்பத்தி மூணாவது கொஸ்டினுக்கு option A. அடுத்து நூற்றி முப்பத்தி நாலு வந்து கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் ஆன்சர் வந்து ஏ. அடுத்து நூற்றி முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின் option B. நூற்றி முப்பத்தி ஆறு வந்து பட்டியல் ஒன்று பொறுத்துக்கன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் வந்து பி. நூற்றி முப்பத்தி ஏழுக்கு வந்து option C, B, sorry sorry B நிறப்பிரிகை. நூற்றி முப்பத்தி எட்டுக்கு option A கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்து நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டினுக்கு option -D. நூற்றி நாற்பதாவது கொஸ்டினுக்கு option -D. Next வந்து மேட்சஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் வந்து சி. நெக்ஸ்ட்டு நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு பி. நூற்றி நாற்பத்தி மூணாவது கொஸ்டினுக்கு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. option A வந்து ரைட்டு. அடுத்து நூற்றி நாற்பத்தி நாலாவது கொஸ்டினுக்கு option A, ஏ மட்டும்தான் சரியான விடை. நூற்றி நாற்பத்தி அஞ்சு வந்து மானுடவியல் option A. நூற்றி நாற்பத்தி ஆறு வந்து option -D, தேனீக்கள் தான் அதிகமாக பூச்சிகள் மூலமாக நடைபெறதுக்கு வந்து தேனீக்கள் தான் உதாரணம். நூற்றி நாற்பத்தி ஏழுக்கு வந்து பத்து தொண்ணூற்றி எட்டு option C. அடுத்து பாருங்கள், நூற்றி நாற்பத்தி எட்டுக்கு வந்து சி, option C Darjeeling முதல் நீர்மின் நிலையம். அதுக்கடுத்து நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவதுக்கு வந்து option B. நூற்றி ஐம்பதுக்கு வந்து பிரேசில், அமேசான் காடு வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க, பிரேசில் option C. நீங்களும் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நான் நினைக்கிறேன். வந்து ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். Thank you. Next paper டூக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஆல் the best. ஒன்றும் பயப்பட வேண்டாம், ஈஸியாக தான் இருந்துச்சு ஃபஸ்ட் பேப்பர். ஸோ செகண்ட் பேப்பரும் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். All the best, all the very best. நல்லா எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள். பாய், நாளைக்கு பார்க்கலாம். Thank you.